நேரம் பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மணி தம்பிகிட்ட பிடிச்சது என்னன்னா, தலைவரே வெக்கப்பட வச்சீங்க பாத்தீங்களா? சூப்பர், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒரு கவிதை போல அமர்ந்திருக்கிறார் இந்த மனிதர். எல்லா விஷயத்திலும் முதன்மை, ஆனால் எப்போதும் எல்லோருக்கும் எளிமை. அதுதான் எங்களுடைய தலைமை. அந்த காவிய நாயகனை குறித்து கவிதை பாட தஞ்சாவூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் தஞ்சை திரு ஆர் விஜய் சரவணன் வருகிறார். வாங்கய்யா.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கேனி முழங்கு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற சமத்துவ கொள்கையை தந்த தளபதி வெல் தளபதி வழியில் செல்ல தமிழர் படையே வருக வருக என்று வரவேற்று, உங்களின் அன்பு ரசிகனாய் ஆற்றல் உங்களிடம் பெற்றுக்கொண்ட செயல் வீரனாய் ஆண்டுகள் முப்பதை உங்களோடே பயணித்து எளிய குடும்பத்தில் பிறந்து இயன்ற கல்வியை கற்று தமிழையும் உங்களையும் சுவாசித்து சுவாசித்து தமிழ் படிக்க கற்றுக்கொண்ட நான் கொஞ்சம் கவிபாடவும் கற்றுக்கொண்டேன். சொந்த நடை கொஞ்சம், மற்றவரிடம் இருந்து பெற்ற நடை கொஞ்சம், உங்களை புகழ வேண்டும் என்று நினைத்தவுடன் வந்த வார்த்தைகள் கொஞ்சம் என்று காலையிலே எழுந்தவுடன் அருந்துகின்ற புத்துணர்ச்சிக்கு காஃபி எப்படி பால், டிக்காசன், சர்க்கரை என்று வெவ்வேறு இடங்களில் இருந்த கழக தலைவர் தளபதி அவர்களே, இந்த மேடையிலே இந்த எளியவனுக்கும் வாய்ப்பளித்த கழக பொதுச் செயலாளர் அவர்களே, கட்சி ஆரம்பித்த பிறகு கழகத்தை வழிநடத்த மாவட்டந்தோறும் ஆட்கள் இருக்கிறார்களா என்று கேட்ட அரசியல் புரிதல் தெரியாத அரசியல்வாதிகளுக்கு நூத்தி இருபது மாவட்டங்களுக்கும் செயலாளர்களை நியமித்து இரண்டாம் ஆண்டு விழாவை நடத்தி இருக்கிறேன் பாருங்கள் என்று சொல்லாமல் சொல்லி இருக்கின்ற கழக தலைவர் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு கிடைத்த சொத்து. உலகுக்கு மூன்றெழுத்து, உழவுக்கு மூன்றெழுத்து, உண்மைக்கு மூன்றெழுத்து, தலைமைக்கு மூன்றெழுத்து, தாய்மைக்கும் மூன்றெழுத்து, தமிழுக்கு மூன்றெழுத்து, தரணிக்கு மூன்றெழுத்து, தரணி போற்ற வாழ்வுக்கு மூன்றெழுத்து, வாக்கிற்கு மூன்றெழுத்து, வெற்றிக்கு மூன்றெழுத்து, ஆட்சிக்கு மூன்றெழுத்து, அதை அமைக்கப் போகும் உங்கள் பெயரும் மூன்றெழுத்து. அதை அமைக்கப் போகும் உங்கள் பெயரும் மூன்றெழுத்து. எங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்பு அதற்கும் மூன்றெழுத்து. உங்களை நெஞ்சில் தாங்கி நிற்கும் எங்கள் உயிருக்கும் மூன்றெழுத்து. வெற்றிடத்தை நிரப்ப வந்தவர்கள் மத்தியில், வெற்றிடத்தை நிரப்ப வந்தவர்கள் மத்தியில் நீங்கள் மட்டும் வெற்றி இடத்தை நிரப்ப வந்தவர். வெற்றிடத்தை நிரப்ப வந்தவர்கள் மத்தியில் நீங்கள் வெற்றி இடத்தை நிரப்ப வந்தவர்கள். கருத்து முரண்கள் ஆனாலும் அரசியல் ஆய்வு அரங்கில் நோக்கில் பார்த்தால் பெரியாரையும் பெருந்தலைவர் காமராஜரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தலைவர் டாக்டர் கலைஞரையும் எம்ஜிஆர் அவர்களையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் தமிழகம் ஆக பெரும் ஆளுமைகளாக கொண்டாடத்தான் செய்கிறது. காரணம் வேறல்ல, அனைவருமே மக்கள் மனங்களை தமிழ்நாடு சார்ந்த கருத்தியலை கருத்துகளால் அரசியல் செயல்பாடுகளால் வென்ற தமிழக அரசியலின் வீரியமிக்க பேராளுமைகள். அதற்கு பின் வந்திருக்கும் தமிழக அரசியலின் ஒரே வீரியமிக்க ஆளுமை, வெற்றி மிக்க ஆளுமை நீங்கள் மட்டும்தான் என்பது நிஜம். அது மட்டுமா, உலக தமிழர்கள் உலக தமிழர்கள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தாராள இடம் பிடித்த தமிழன் நீங்கள் என்பது.